ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை பிடிச்சிருந்தா கேளுங்க கேளுங்க கேட்டு ரசிங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணிட்டு கமெண்ட் கொடுத்துருங்க. இந்த சேனலில் வர வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனை வரணும்னா சைடில் இருக்கிற பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. இந்த கதையுடன் உங்களுடன் இணைய போகும் நான் உங்கள் பவானி. சரி சரி வாங்க போவோம் கதைக்குள்ள. ஏதேதோ பேச நினைத்து என் மனதில் தேக்கி வைத்த அத்தனையும் மறந்து போனதை அவளை கண்ட பொழுதில். ஆரஞ்சு சுளை இதழசைத்து அவள் பேசிய அத்தனையும் சத்தமே இல்லாது இருக்க அவள் இதழை பார்த்திருந்தேன் வெகு நேரமாய் கண்ணெடுக்காமல். இரு புருவம் உயர்த்தி என்னவென்று கேட்டால் என்ன சொல்வேன் நான்? மண்ணில் வந்த நிலவாய் நீ. அத்தியாயம் ஒன்பது. ரத்தினத்தின் உருவம் மறையும் வரை பார்த்து நின்றவள் ரொம்பத்தான் என்றவள் முந்தானையை நன்கு எடுத்து சொருகி கொண்டு தலைக்கவசத்தை மாட்டிவிட்டு கிளம்பியிருந்தாள். வண்டியில் சென்று கொண்டிருந்த பொழுது, அண்ணா ஏன் எதுவும் பேசலை முல்லைக்கிட்ட, பாவம் நான் முல்லை என தங்கம் முல்லைக்காக பரிந்து பேச, அவ என்ன எங்கிட்டயா கேட்டா, உன்கிட்ட தானே என்றவனின் முகத்தில் அத்தனை சந்தோஷம். அவன் கேட்ட கேள்விக்கும் முகத்தில் இருக்கும் சந்தோஷத்திற்கும் சம்பந்தமே இல்லாமல் இருந்தது. இனி மீண்டும் இங்கு வரும் வரை அவளது நினைவுகளும் பேச்சும் தேவையாக இருக்க விடுவானா இந்த சந்தர்ப்பத்தை? இவன் விரைப்பாக இருப்பது போல் அவளை முழுவதுமாக சுருட்டி அவனுக்குள் அல்லவா வைத்து கொண்டிருந்தான். அப்படி இருந்தும் அவளது அசைவினை கண்டு ரசித்தவன் அவள் பேசியதை கவனிக்காமலா இருப்பான். ரத்தினம் முல்லைக்கு பதிலளிக்காத காரணத்தை கேட்ட தங்கமோ, போலீஸ் முளையில அதான் அவரை பார்த்ததை நான் தான் வேற மாதிரி நினச்சிட்டேனோ, அது சரி கத்திரிக்காய் முத்துனா கடத்தெருவுக்கு வராமலா போகுது என மனதிற்குள் எண்ணிக்கொண்டிருந்த அதே நேரம், டேய் நிறுத்து நிறுத்து, அந்த கடையில் இருக்க கத்திரிக்காய் நல்லா இருக்கும், என் ஃப்ரெண்டு நல்ல தோட்டத்துக்காயாக இருந்தால் வாங்கிட்டு வர சொன்னான் என்ற ரத்தினத்தை பின்னால் திரும்பி பார்த்த தங்கமோ, ஒருவேளை மைண்ட் வாய்ஸ்னு சத்தமாக பேசிட்டேனோ என பார்த்து கொண்டிருந்தான். என்னடா அப்படி பார்க்குற, சரியா போச்சு, ஓரமாக நிப்பாட்டுற வண்டியை, இவன் வேற அப்பப்போ ஃப்ரீஸ் ஆகிடுவான் என ரத்தினம் சொல்ல, யாரு நானா, எல்லாம் நேரம், ஆமாம் இது எப்படி கண்டுபிடிச்சான், நான் வேற இவன் போலீஸ்னு அப்பப்போ மறந்துடுறேன் பாரு என தலையில் தட்டி கொண்டான் தங்கம். அங்கோ ஸ்கூட்டியை வீட்டின் முன் நிறுத்திவிட்டு வீட்டினுள் சென்ற முல்லையின் ஞாபகம் முழுவதுமே ரத்தினம் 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 மட்டுமே. வீட்டிற்கு சென்ற முல்லையின் ஞாபகம் முழுவதிலும் ரத்தினம் ஒருவனே ஆட்சி செய்து கொண்டிருந்தான். ஆமாம், அந்த ஹேர் கட்டிங் அவனுக்கு ரொம்ப சூப்பராக தானே இருந்துச்சு. அதை விட ஒயிட் டீ ஷர்ட்டும் காக்கி பேண்ட்டும் இன்னும் பார்க்கவே ரொம்ப அழகாக தான் இருந்துச்சு. மாநிறமாக இருந்தாலும் அந்த ட்ரெஸ்ஸில் அழகாத்தானே இருந்தான். மீசையை கூட அழகாத்தான் வச்சுருந்தான். என்ன கொஞ்சம் என்கிட்ட பேசியிருந்திருக்கலாம். ஆனால் அவன் கண்ணு என்னை பார்த்து பேசுச்சே, அவன் கண்ணோட முனி சுருங்கி என்னை பார்த்து சிரிக்கிற மாதிரி தானே இருந்துச்சு. அப்புறம் ஏன் முகத்தை இறுக்கமாக வச்சுருந்தான்? இல்லை நமக்கு தான் அப்படி தோணுச்சா? இல்லையே, என் மனசு குறு குறுத்துச்சே என்னையே முழுசாக பார்க்குற மாதிரி.
இல்லை அது என் கற்பனையா என யோசித்தவள், இல்லை இல்லை கண்டிப்பாக என்ன தான் பார்த்தான் என மனதிற்குள் சொல்லி கொண்டிருக்கும் பொழுதே, ஆமாம் நானும் வந்து வந்து பார்த்துட்ருக்கேன், என்னையும் இப்படி பார்த்துட்டு நிற்கிறவ என எதிரில் நின்றிருந்த அம்சா கேட்டார். வெகு நேரமாக ஏதோ யோசனையில் இருந்த முல்லையை பார்த்து. நான் எங்கே பார்த்தேன், அவன் தான் பார்த்தான் என சொன்னாள் முல்லை. சின்னவளே என்ன புள்ள சொல்கிற, எவன் பார்த்தான் என்று கேட்டார் அம்சா. அம்சாவின் அதட்டலான பேச்சில் கன உலகில் இருந்து நிகழ்வுக்கு வந்தவள், அச்சோ வர்ற வழியில தங்கத்தை பார்த்தேன், அதைத்தான் உங்ககிட்ட சொல்ல வந்தேன், அதுக்குள்ள நீயே கண்டுபிடிச்சிட்ட, முல்லை அம்மானா சும்மாவா என்ன என்றவள், சரி சரி காப்பி போடுமா, இதோ வந்துடுறேன் என குளியலறைக்குள் புகுந்து விட்டாள். இவ என்னத்தை பார்த்தா நான் என்னத்தை கண்டுபிடிச்சேன், என்னமோ ஆச்சு இவளுக்கு என இங்கு அம்சா புலம்பியபடி முல்லைக்கு காஃபியை போட ஆரம்பித்தார். அங்கே உள்ளே முல்லையோ, அவன் முகத்தை அப்படி இறுக்கமாக வச்சு பார்த்துட்டு இருந்ததுக்கே இப்படி புலம்பிட்டு இருக்கியே, கொஞ்சம் பேசி சிரிச்சிருந்தா அம்புட்டு தானா நீ? வேணாண்டி முல்லை வேணாம், முதல்ல அம்மா போட்ட காஃபியை குடி, அவன் நினப்ப ஒதுக்கி வை என ஒரு பக்கம் வாய் புலம்பினாலும் மனமோ பெரிய இவன் பேச மாட்டாரோ, எல்லாம் கருப்பசாமி மாதிரி வடச்சிக்கிட்டு நின்னாரு என்று நினைத்து கொண்டே துண்டை எடுத்து முகத்தை துடைத்து கொண்டே கண்ணாடியில் தன் முகத்தை பார்த்தவள், ஆமாம் அவன் என் முகத்தை இறுக்கமாக வச்சிருந்தாலும் அந்த கண்ணு என்னை பார்த்து சிரிக்கிற மாதிரி தானே இருந்துச்சு, அந்த கண்ணில் என்னமோ பார்த்தேனே என்றவள், வேணாண்டி முல்ல, முதல்ல ஒரு குளியலை போட்டு ரெஃப்ரெஷ் ஆகு, அவன் எப்படி பார்த்தா நமக்கு என்ன, அவனை பற்றி நான் ஏன் யோசிக்கணும் என்று நினைத்தவள் குளிர்ந்த நீரால் தன்னை சுத்தப்படுத்தி கொண்டு இரவு உடைக்கு மாறி வெளிவந்தவளின் கையில் காஃபியை கொடுத்தார் அம்சா. காஃபியை குடித்து முடித்து முல்லை உட்கார்ந்திருக்க, ஊரு கண்ணு உறவு கண்ணு நாய்க்கண்ணு நரிக்கண்ணு எல்லா கண்ணும் பட்டு போக என அவள் தலையை சுற்றியவர் ம் இதில் துப்பு என்பது போல் கண்களை காட்டவும் முல்லையும் து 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 என மூன்று முறை துப்ப அவரும் சென்று முச்சந்தியில் வைத்து எரித்து விட்டு வந்தார் அதனை. எப்படி சடசடன்னு பொரியுது தெரியுமா, ஊரு கண்ணெல்லாம் என் புள்ள மேலதான் என்று சொல்லிக்கொண்டே வந்தார் அம்சா. ஹெமோய், அந்த பாவம் என்னத்துக்கு எனக்கு? அது சரி, வீட்டில் இருக்கிற உப்பு கடுகு வத்தெல்லாம் எடுத்து கொளுத்தி விட்டுட்டு வந்துட்டியே, இப்போ தானே தெரியுது நீ ஏன் அடிக்கடி அதை வாங்கிட்டு வர சொல்கிறேன்னு. இந்தாருமா, இப்படி வீணாக செலவு செஞ்சா ஒன்றரை மூத்த பொண்ணுக்கு பிறக்க போகிற பிள்ளைக்கு எப்படி தாய் மாமன் சீரை சேர்த்து வைக்கிறதா என்றாள் முல்லை நாக்களாக. அப்பாடா என ஒரு பெரும் மூச்சு விட்டவரை, ஏமா உடம்புக்கு எதுவும் பண்ணுதா என்ன என்றவளிடம், இப்போ தாண்டி சந்தோஷமா இருக்கு, உனக்கு எதுவும் ஆகலைன்னு, நான் வேற ரொம்ப பயந்துட்டேன் என்றார் அம்சா.
நாளைக்கு விதை வாங்கிட்டு வரேம்மா. அடுத்து ரெண்டு நாள் லீவு தான். பின்னாடி இருக்கிற இடத்துல வீட்டுக்கு தேவையான காய்கறியை போட்டுடுவோம். நீ தனியாக இருக்கிறதால தான் ஏதேதோ சிந்திச்சிட்டு இருக்கிறேன்னு நினைக்கிறேன். பேசாமல் செடி கூட பேசிட்டு அதை பார்த்துட்டு இருந்தேன்னா உன் சின்னவளை பற்றி இவ்வளோ கவலைப்பட மாட்டே பாரு என்றாள் முல்லை. நானும் அதைத்தான் உன்கிட்ட சொல்ல நினச்சேன், நீயே சொல்லிப்புட்ட. நீ பாட்டுக்கு வேலைக்கு போவேனான்னு சொல்லிப்புட்ட. எனக்குள்ள நேரத்தை நெட்டி தள்ளுற மாதிரி இருக்கு என்றார். அதற்காக அடுத்து முல்லை சொன்ன யோசனைக்கு அம்சாவும் ஒத்துக்கொண்டார். இதே நேரம் ரத்தினம் அவன் தங்கியிருந்த அறைக்கு சென்றிட அவனுக்கு முன்னதாகவே அவனது நண்பன் நசீர் வந்திருந்தான். போலீஸ் ட்ரைனிங்கில்தான் நசீர் ரத்தினத்திற்கு பழக்கமானான். இவர்களுடன் இன்னும் சிலர் இருந்தாலும் இவர்கள் இருவருக்கும் இப்பொழுது ஒரே இடத்தில் வேலை கிடைத்திட இப்பொழுது ஒரே அறையில்தான் தங்கியிருந்தார்கள். உள்ளே வந்த ரத்தினத்தை பார்த்த நசீர், வாடா நல்லவனே, இதான் நீ வர நேரமா? காலையிலே வரதா சொன்ன என்று கேட்க, சாரிடா, ஃபேமிலி கூட இருந்ததில் நேரம் போனதே தெரியலை என சமாளிக்க, இல்லையே இன்னைக்கு உன் முகம் ரொம்ப பிரைட்டாக தெரியுதே என கலாய்த்திட கொண்டு வந்த பேக்கில் இருந்த கத்திரிக்காயை எடுத்து நீட்டியவன், ஏன் சொல்ல மாட்டேன், காலையிலேயே வந்துட்டதானே, சாப்பிட்டியா? இல்லை தானே? அப்படி இருக்கிறப்ப உன் கண்ணுக்கு நான் பிரைட்டாக தான் தெரிவேன். இந்தா நீ கேட்ட கத்திரிக்காய், என்னமோ புதுசாக செய்ய போகிறேன்னு சொன்னேன்ல, முதல்ல அதை செய்ய சாப்பிடுவோம். என்னமோ இப்போ தான் கண்டுபிடிச்ச மாதிரி என நசீர் படுத்திருந்த படுக்கையில் மீது கிடந்த தலையணையை எடுத்து அவன் மீது வீசி அடிக்க வேகமாக எழுந்து கொண்ட நசீர், ஏன் எப்பவும் பார்க்குற எனக்கு உன் முகத்தை பற்றி தெரியாதா? நிஜமாக சொல்லு, இன்னைக்கு உன் ஆளை தானே பார்த்த என கேட்டே விட்டான் ரத்தினத்திடம். ம், ப்ரூஃப் பண்ணிட்டடா நீ போலீஸ்னு, பின்ன கண்டுபிடிச்சிட்டியே என சிரித்தவன், நீ சொல்கிற மாதிரி நான் அவளை தான் பார்த்தேன். ஆமாம், நிஜமாலுமே அவ்வளோ அப்பட்டமாவா தெரியுது என்று கேட்டான் ரத்தினம். அப்படி ஒன்றும் தெரியலை, உன் முகத்தில் அந்த கண்ணில் சம்திங் ஒரு சேஞ்ச், அதான் போட்டு வாங்கினேன். ஆனால் நீ இப்படி அந்த பொண்ணுக்கிட்ட சிக்கின மாதிரி என்கிட்ட சிக்குவன்னு எதிர்பார்க்கல என்றான் நசீர் கிண்டலாக சிரித்தவன் அடுப்பை பற்ற வைக்க, என்ன நம்ம டெக்னிக்கை என்கிட்டே வா என முகத்தில் சந்தோஷம் வழிய, ஆமா என்ன பண்ண போற என்று கேட்டபடியே நசீர் அருகில் சென்று நின்றான் ரத்தினம். என் அம்மா கத்திரிக்காய் மட்டும் போட்டு பிரியாணி செய்வாங்க, செமையாக இருக்கும், அதான் இன்னைக்கு நானும் ட்ரை பண்ணலாமேன்னு என நசீர் சொல்ல, என்னடா இன்னைக்கு நான் தான் உனக்கு சோதனை இல்லையா? நான் என்னவோ என்ன கத்திரிக்காய் குழம்பு வைக்க தான் கேட்டியோன்னு குட்டி குட்டி காயாக பார்த்து வாங்கிட்டு வந்தேன்டா என்றவன் நசீர் உரித்து வைத்த பெரிய வெங்காயத்தில் நீல வாக்கில் மெலிதாக வெட்டி கொடுத்தான் ரத்தினம். சேச்சா, உன்னை போய் அப்படி நினைப்பேனா? நீ மலை மாதிரி எதையும் தாங்கு என் நண்பேண்டா. இப்போ என்ன என்ன கத்திரிக்காய் குழம்பு கறி குழம்பு மாதிரி வச்சு சைட் டிஷ்ஷாக ஆக்கிடுவோம் என நசீர் சொல்ல, இப்படி உசுப்பேத்தி உசுப்பேத்தியே சாப்பாடு சாப்பிட வச்சிடுறேல என்று சொன்னவனை பார்த்த நசீர், என் சாப்பாடு அவ்வளோ மோசமாவாடா இருக்கு என்று சந்தேகமாக கேட்க, நான் எப்போ அப்படி சொன்னேன்? அப்படி சொன்னால் சாப்பிட்ட வாய்க்கு போஜனம் கிடைக்காதுல்ல என்று ரத்தினம் சொல்ல, அதானே என்று சிரித்தான் நசீர்.
ஆமாம், இப்போ சொல்லு, ஏன் உடனே கிளம்பி வர சொன்ன என்று ரத்தினம் கேட்டதற்கு, ஏதோ சூசைட் கேஸ் போல, ஆனால் அந்த பையனோட பேரண்ட்ஸ் புகார் கொடுத்துருக்காங்க, அது விஷயமாக தான் நாளைக்கு கமிஷனர் நம்மளை மீட் பண்ணணும்னு கால் பண்ணியிருந்தார். உன் மொபைலுக்கு கால் பண்ணியிருப்பார் போல், சரியாக சிக்னல் கிடைக்காதால எனக்கு கால் பண்ணி விஷயத்தை சொல்லி நாம் விசாரிக்க வேண்டிய அட்ரஸையும் அனுப்பியிருக்காங்க. நாளைக்கே நம்ம போகணும் என்று நசீர் சொல்லவும், ம் போகலாம் என்றவன் தீவிர யோசனையில் இருக்க, இப்போவே வா, இத்தனை நேரம் உன் முகம் எப்படி இருந்துச்சு, இப்போ பாரு உர்ருன்னு எதையோ முழுங்கின மாதிரி என்று நசீர் சொல்ல, அவளும் அப்படி தான் சொல்லுவா, நான் கடப்பாறையை முழுங்கின மாதிரி வெறப்பாக இருக்கேன்னு, அதில் வேற இப்போ கருப்பசாமி மாதிரின்னு வேற சொல்கிறா என்றவனை பார்த்த நசீர் சிரித்துக்கொண்டே, சரியாத்தானே சொல்லியிருக்க என் தங்கச்சி, நீ அப்படித்தானடா இருக்க என்றிட, இப்போவே அவளுக்கு சப்போர்ட்டா என்றவனிடம், இப்போ மட்டும் இல்லை எப்பவுமே என் தங்கச்சிக்கு நான் தான் சப்போர்ட் பண்ணுவேன் என்றவனை பார்த்து, டே உன்ன என இவர்கள் இருவரும் சிரித்தபடியே சமையல் செய்து சாப்பிட்டும் முடித்தனர். மறுநாள் அந்த விலாசத்தில் போய் விசாரிக்கவும் ஆரம்பித்து இருந்தனர் நசீரும் ரத்தினமும். அங்கே முல்லையின் வீட்டில் இத்தனை நாளாக இவர்கள் மூவரும் காலை விடிந்தும் விடியாமலும் இருந்து இரவு ஊரே தூங்கினாலும் செவந்தியும் முல்லையும் கண் விழித்து தையல் வேலை பார்த்து பணம் சேர்த்ததில் முதலில் செவந்தி முல்லை இருவருக்கும் திருமணத்திற்கு நகை எடுத்து பின்னர் இவர்களது வீட்டிற்கு பின்னால் இருந்த இடத்தை முல்லையின் ஆசைக்காக வாங்கியும் இருந்தனர். பின் முல்லையின் தந்தை கட்டிய வீட்டை நவீனமயமாக்கி இன்னும் கொஞ்சம் பெரியதாக கட்டி மாடியிலும் வீடு எடுத்து இருந்தனர். அதன் பின் திருமண செலவுக்கு பணம் சேர்த்து வைத்து கொண்டிருந்த அதே நேரம் செவந்திக்கு நல்ல இடமாக அமைய தாமதிக்காமல் முடித்தும் விட்டனர். இனி முல்லைக்கு திருமண செலவுக்கும் செவந்திக்கு தலை தீபாவளி, பொங்கல், ஆடி என்ற செலவுகள் மட்டும்தான். ஆனாலும் இப்பொழுது முல்லையும் வேலைக்கு சென்றிட வந்த பின் அவளுக்கு பிடிக்கும் என்பதால் தையல் வேலையை பார்க்கப் போவதாகவும் சொல்லியிருந்தாள். அப்படி அதிகப்படியான துணி வந்தால் செவந்தியும் செய்து கொடுப்பதாக சொல்லியிருந்தாள். அப்படி இருக்க பின்னால் காய்கறி தோட்டம் முல்லையின் யோசனைப்படி நவீன முறையில் போடலாம் என திட்டமிட்டு இருந்தாள். வீட்டிற்கு தேவையான காய்கறியோடு ஹம்சாவிற்கும் கொஞ்சம் மனம் ஆறுதலை கொடுக்கும் என்றுதான் முல்லை இவ்வாறு திட்டமிட்டிருந்தது. அதேபோல் பின்னால் காய்கறி விதைகள் போட இருவருமே வேலை பார்க்கலானார்கள். எல்லாம் முல்லையின் பல நாள் கனவுகள் என்றுதான் சொல்ல வேண்டும். நான்கு மாதங்கள் கடந்திருந்தது. செவந்தியும் கதிரவனும் தலை தீபாவளிக்கு வந்திருந்தனர். வந்தவர்கள் ஆச்சரியப்பட்டு போனார்கள் பின்னால் போடப்பட்டிருந்த காய்கறி தோட்டத்தை பார்த்து. ஒவ்வொரு பாத்தியாக போட்டு கத்தரி, வெண்டை, கொத்தவரங்காய், பச்சை மிளகாய், தக்காளி, கீரை வகைகள் என ஒருபுறம் இருக்க, மறுபுறம் பாவை, புடலை, அவரை, பீன்ஸ் என இருக்க, சிறிது தள்ளி சுரை, பூசணி, பீர்க்கை எனவும் அதன் பின்னர் முருங்கை, வாழை, கருவேப்பிலை எனவும் போட்டு நன்றாக தளதளவென வளர்ந்து பார்க்கவே பச்சை பசேலென கண்ணுக்கு குளிர்ச்சியாக மனதிற்கு இதமாக இருந்தது.
ஆரம்பிக்கும் போது முல்லை சேர்ந்து பார்த்து கொள்ள இப்பொழுது அம்சாவை பார்த்து கொள்கிறார். மலையோரம் வீசும் காத்து மனசோடு பாடும் பாட்டு கேக்குதா கேக்குதா. மலையோரம் வீசும் காத்து மனசோடு பாடும் பாட்டு கேக்குதா கேக்குதா. ஆராரோ பாடினாலும் ஆராரோ ஆகாதம்மா, சொந்தங்கள் தேடினாலும் தந்தை தாயாகாதம்மா, என்னோட தாய் தந்த பாட்டு தானம்மா. மலையோரம் வீசும் காத்து மனசோடு பாடும் பாட்டு கேக்குதா கேக்குதா என்ற பாடல் அந்த டீ கடையில் ஒலித்து கொண்டிருக்க, என்ன ரத்தனம், இந்த கேஸ் மறுபடியும் மறுபடியும் ஆரம்பித்த இடத்துலயே வந்து நிற்கிதே என கையில் டீயுடன் அந்த கடையை விட்டு சற்று தள்ளி இருந்த மர நிழலில் நின்ற நசீர் ஆயாசமாக பேசினான் ரத்தினத்திடம். ம், அப்படியும் இருக்கலாம். ஆனால் நாம் எதையோ மிஸ் பண்ணுற மாதிரியே ஃபீல் ஆகுது. ஆனால் என்னன்னு தான் பிடிபட மாட்டேங்குது என்றபடியே கையில் பிளாக் காஃபியை ஒரு மிடறு உறிஞ்சி குடித்தவன் பார்வை அவர்கள் விசாரிக்க வந்த அந்த வீட்டில்தான் இருந்தது. நல்ல பெரிய இரண்டு மாடி வீடுதான். இன்னும் அவனுக்கு சொந்தமான காலி மனைகள் வேற வாங்கி போட்டிருந்தான். பெரிய ஹோட்டலே வச்சு நடத்துகிறவன் ஏன் திடீர்னு தற்கொலை பண்ணிக்கணும்? அதை விட ஏன் அன்னைக்கு மட்டும் தூக்க மாத்திரை அதிகமாக எடுத்திருந்தான்? அவங்க சொன்ன காரணம் ஒன்றும் அப்படி ஒன்றும் சரியாப்படலையே. அப்படி என்ன காரணமாக தான் இருக்கும் என யோசித்து கொண்டிருந்தவனை, அமரத்தனும் அதான் அந்த தினேஷ் ஏன் ஒரு பொண்ணுக்காக தற்கொலை பண்ணிக்கணும்? ஆனாலும் அவனை பெற்றவங்க முகத்தில் அப்படி ஒன்றும் பெருசாக கவலை இருந்த மாதிரியும் தெரியலையே என்ற நசீரின் கேள்விக்கு, அவங்க இவனோட அப்பா வழி சொந்தக்காரவங்க. அந்த தினேஷோட அப்பா அம்மா இறந்த பிறகு தான் இவனோட வீட்டுக்கு வந்து இவனையும் அவங்க புள்ள மாதிரி பார்த்து பார்த்து வளர்த்து இவன் கூடவே இப்போ வரைக்கும் இருந்திருக்காங்க என்றான் ரத்தினம். புள்ள மாதிரினா அப்போ நீ அவங்க மேலே என்று ரத்தினத்தை சந்தேகமாக நசீர் பார்க்க, எல்லா பக்கமும் வந்து பார்க்கணும்ல என்றான் ரத்தினம். பிள்ளையை போல வளர்த்தவனை எப்படி என்று இழுத்தவனை, பணம், அந்த பணம் தான் மனுஷனை எந்த எல்லைக்கும் கொண்டு போய் நிறுத்தும், நிறுத்தும் தானே என்று சொன்ன ரத்தினம் குடித்த கண்ணாடி டம்ளரை கடையின் மேடையில் வைத்துவிட்டு இவனது ஃபோன் நம்பரை அவரிடம் கொடுத்தான். தாங்கள் போலீஸ் என்று அறிவித்தவர்கள் இந்த வீட்டுக்கு அங்கே இருக்கிற ரெண்டு பெரியவங்களை தவிர வேறு யாரும் வந்தால் தகவல் கொடுக்கும்படி சொல்லிவிட்டு சென்றிருந்தனர் இருவரும். நாட்கள் மாதங்களாகி இழுத்து கொண்டே சென்றது தவிர அந்த தினேஷ் கேஸ் தான் முடிந்தபாடு இல்லை. தீபாவளி சமயம் என்பதால் வந்த துணிகளை தைத்து கொடுக்க ஆரம்பித்து முந்தைய நாளே அனைத்தையும் முடித்திருந்தாள் முல்லை தன் அக்காவின் வரவிற்காக. செவந்தியும் கதிரவனும் பைக்கில் தான் வந்து இறங்கினார்கள்.
அவர்கள் வருவதை பார்த்த முல்லை ஓடிச் சென்று அக்கா என கட்டி கொண்டவள், எத்தனை நாளாச்சு உன்னை பார்த்து, எப்படி இருக்க? வாங்க மச்சான், இன்னும் கொஞ்சம் சீக்கிரமே வந்திருக்கலாம்ல. ஆமாம், அத்தையையும் மாமாவையும் உங்கள் கூடவே கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல. அவங்களும் நம்ம கூட இருந்து தீபாவளி கொண்டாடின மாதிரி இருக்கும் தானே என முல்லை நலம் விசாரிப்போடு ஒவ்வொன்றாக அடுக்கி கொண்டே போனால் எதிரில் வந்து நின்றவர்களை கையோடு வீட்டிற்குள் அழைத்து சென்றபடியே, நான் நல்லா இருக்கேன் என அவள் கைக்குள் இருந்தபடியே பதிலளித்த செவந்தி தன் கணவன் கதிரவனை பார்க்க, போ நானும் வர்றேன்ல என்று பார்த்து வைத்தான் தன் ஆசை மனைவியை. வீட்டிற்கு முன்னாலும் சிறிது இடம் இருக்க முழுவதும் பூச்செடிகள் வளர்க்கப்பட்டு பூக்கள் பூத்து குலுங்கி பார்க்கவே அழகாக இருந்ததோடு பூக்களின் வாசனை மனதை மயக்கியது. அதைதான் கதிரவனும் பார்த்து கொண்டு இருந்தான்.